Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் Coimbatore ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva Textileல தாங்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம லொகேஷன் பார்த்துலாமா? நம்ம Shiva Textile எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gandhipuram bus stand இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. நான் லொக்கேஷன் பர்ஃபெக்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ வர்றது ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் gandhipuram bus stand வந்துட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தாவே நம்ம Shiva Textiles locate ஆயிருக்கு. இன்னைக்கு நம்ம Shiva Textileலேருந்து பார்க்க போகிறது எல்லாமே சில்க் சாரீஸுங்க. சில்க் சாரீஸ் எல்லாமே பிலோ 1000 இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபெஸ்டிவல்னால் நீங்கள் தாராளமாக இதை வாங்கிக்கலாம். பிலோ 1000 தான். ஸோ இந்த சாரி பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. நல்லா magenta with green colour and body ஃபுல்லாக வேறு சரி அண்ட் நல்ல கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்கல்ல, மீடியம் பார்டர்னா. ஆனால் இந்த சாரியோட ப்ரைஸ் நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்களேன், நம்பவே முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப கம்மி தான். எல்லாமே பிலோ 1000 தான் வரும். ஜஸ்ட் 910 மட்டும்தான், 910 ரூபாய் மட்டும்தான். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பார்க்க போகிற எல்லாமே பிலோ 1000 சாரீஸ் தான். வாங்க பார்க்கலாம். அடுத்து இந்த சாரி பார்த்தீங்கன்னா அழகான பிஸ்தா green with pink, 899 மட்டும்தான். கரெக்டாக சொல்ல போனால் ஸ்டார்டிங் ரேஞ்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 600 ரூபாயிலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்குது. பட் நான் ஆர்டர் வைஸாக எடுக்கல, ரேண்டமாக பிக் பண்ணி காட்டுறேன். நீங்கள் எல்லாமே பாருங்கள், எல்லாத்துக்குமே ப்ரைஸ் காமிச்சிருக்கேன். அடுத்து இந்த சாரி 910, 910 ருபீஸ்க்கு ப்ளூ வித் பிங்க்கு. அடுத்தது இது பாருங்கள், செம்ம அழகான ஒரு காஃபி ப்ரௌன் ஆர் பிளாக். எனக்கு வந்து ப்ரௌன் மாதிரி தெரியுது, ஆக்சுவலாக இது பிளாக் ஆர் ப்ரௌன் எனக்கே சரியாக சொல்ல தெரியல. வித் பிங்க் காம்பினேஷன் 910 ருபீஸ் மட்டும்தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரெட் போட்டு கட்டி வச்சிருக்காங்க. ஸோ நான் வந்து ஓப்பன் பண்ண விரும்பல, ஏன்னா நம்ம ஒன்ஸ் ஓப்பன் பண்ணால் கஜ கஜன்னு ஆகிடும், எல்லாரும் அதை பார்த்து ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அதனால இது பாருங்கள் 699க்கு அழகான distemper green colour self border. அடுத்தது இது பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கிரே வித் உங்களுக்கு அழகான ஒரு pink colour combination, 910 rupees. சூப்பராக இருக்குங்க, எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு gift சாரிக்கு நிஜமாக இது ஆப்டாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ க்ரீன் வித் ரெட்டு, நல்ல ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன், 699 இந்த சாரீ அவ்வளோ அழகாக இருந்துச்சு எல்லாமே. ஸோ இது பாருங்கள், நல்ல ஒரு பீச் வித் உங்களுக்கு அழகான ஒரு maroon colour combination, 699. So இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷனுங்க பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ கலெக்ஷன். இந்த சாரீ பர்டிகுலராக எனக்கு ரொம்ப பிடிச்சிது because of அந்த டிசைன்னால. 799க்கு செம்ம அழகாக இருக்குது. நல்ல ஒரு 2 டோன் சாரீ ப்ளஸ் இந்த சர்க்கிள் பார்டர் பாருங்கள், அந்த சர்க்கிள் டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, காம்பினேஷனுமே அழகாக இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரீ கூட ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன், நல்ல டார்க் க்ரீனில் 699க்கு கிராண்டான ஒரு சாரீ. இந்த மாதிரி நம்ம செலக்டிவாக எடுத்தோன்னு வைங்களேன், அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், இந்த ப்ளூ எல்லாம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. இந்த ப்ளூ பாருங்கள், காப்பர் சல்ஃபேட் ப்ளூ வித் உங்களுக்கு பிங்க் காம்பினேஷன் 910 ருபீஸ் வருதுங்க. மேக்ஸிமம் 910 நிறைய காமிச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு, நான் கையில் எடுக்கிறது அந்த மாதிரி வருது, அதனால தான். பட் அதை விட கம்மியாக கூட நிறைய இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் வித் பர்பிள் காம்பினேஷன், இது பார்த்தீங்கன்னா 1050, 1050 இந்த சாரி ரொம்ப நல்லா இருக்குது நிஜமாங்க. எல்லா சாரி 1000க்கு பிலோ 1000 தான், பட் எல்லாமே சூப்பராக இருந்தது நிஜமாவே. ஸோ அப்படியே பார்க்க பார்க்கவே எங்கே அங்கே கூட்டம் வந்தாச்சு. சரி அவங்க எடுக்கட்டும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் அப்படி இது பண்ணிட்டேன். அடுத்து இந்த சாரி பாருங்களேன், இது நல்லா ஆரஞ்சு கலரில் 699க்கு ஆரஞ்சு வித் க்ரீன், நல்லா ஒரு ரஸ்ட் ஆரஞ்சு வித் க்ரீன் அப்படின்னு சொல்லலாம், சூப்பராக இருந்தது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஸ்டர்ப் க்ரீன் வித் உங்களுக்கு அழகான ஒரு கேண்டி பிங்க்கில் பார்க்குறீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1050 வருது. ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே இப்போ நியூ அரைவல் தாங்க. அடுத்து இது பாருங்களேன், ரொம்ப அழகுங்க. ஒரு மாதிரி ரெட்டிஷ் பிங்க் அப்படின்னு சொல்லலாம் with distemper green. 1060 rupees வருது. சூப்பராக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. வேர் பண்ணிங்கனாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல அழகான ஒரு கலரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன பார்த்தீங்களா ஒரு டபுள் ஷேடு, அதுதான் இது. 799 தான். பட் இது பாருங்களேன், நல்ல ஒரு பீச் வித் பிங்க் காம்பினேஷனில் ப்ளூ பார்டரோட வாய்ப்பே இல்லைங்க. இந்த சாரீ எனக்கு அவ்வளோ பிடிச்சது. நிஜமாக இந்த ப்ரைஸ்க்கு இந்த சாரீ நிஜமாக ரொம்ப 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 வேர்த் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணேன். உங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக எனக்கு இதில் பிடிச்சதாமே இந்த சர்க்கிள் பேட்டர்னில் இருக்க அந்த பாடி மேலே இருக்க இந்த டிசைன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்து இது பாருங்களேன், வெறும் 599க்கு இந்த சாரீ. நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு 600 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு. 599 மட்டும் தாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சாரீஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி எனக்கு கிடைச்ச ரேண்டம் பீசஸ் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு 1000க்கு பிலோ இருந்தாலும் இப்போ இருக்குது, 2000 பிலோ இருந்தாலும் இருக்குது. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் நிஜமாவே. இது பார்த்தீங்கன்னா 910, I mean 910 rupees, blue colour with pink colour combination. So அப்படியே பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படி தான் நான் சொல்லணும். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சாரியை பாருங்களேன், நல்ல கிராண்டான ஒரு சாரீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. 910 ருபீஸ் தான். பட் எவ்வளோ டிசைன்ஸ், எவ்வளோ ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து இந்த சாரீ பாருங்க, நான் டபுள் கலர் காட்டினேன். அந்த டபுள் கலரில் நிறைய கலர் காம்பினேஷனில் சாரீஸ் இருந்துச்சு. அடுத்தது ஒரு ஃப்ரெஷ் க்ரீன் ஒரு எல்லோ அந்த மாதிரி சாரீ லீஃப் டிசைன் போட்ட மாதிரி 1120, 1120 இந்த சாரியோட ப்ரைஸ். அடுத்தது அழகான பிங்க்ல பார்க்குறீங்க, நல்ல ஒரு ராணி பிங்க் அப்படின்னு சொல்லலாம். 910 ருபீஸ் மட்டும்தான். ஸோ 910க்கே நான் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சாரீஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த கலருமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் தாங்க. 900 ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு எல்லாமே பிலோ 1000, மேபி 1000 அபோவ் இருந்தால் ஜஸ்ட் ஒரு 50 ரூபா 100 ரூபா தான் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். அது 2-3 சாரீஸ் தான் நான் காமிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். நிஜமாக இந்த கலெக்ஷனில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் பீசஸ். ஏன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு சில்க் சாரீ இவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மிங்கும் போது கண்டிப்பாக ஃபாஸ்ட் மூவிங்காக தானே இருக்கும். அதனால தான். அது இல்லாமல் இப்போ முகூர்த்தம் டேஸ் போயிட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட்டை வச்சு கொடுக்கணும், யாருக்காவது ரிலேஷன்ஸ்க்குலாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ் தாங்க சூஸ் பண்ணுறாங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது, பார்க்கவும் நல்லா கிராண்டாக ரிச்சாக இருக்கு இல்லையா, அதனால. ஸோ இது நல்ல ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. வந்தால் இந்த செக்ஷன் வந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து தான் பார்க்குறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே வந்து லாஸ்ட்டாக வந்தோன்னா மேலே ஒரு சின்ன ஒரு ஸ்டேஜ் ஏறி மேலே பார்ப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல தான் சில்க் சாரீஸ்லாம் இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சில்க் சாரீஸ்லாம் இருக்குது. எல்லா ரேஞ்சிலுமே வச்சுருக்காங்க. பிலோ 1000 வச்சுருக்காங்க, பிலோ 2000, அப்புறம் 3000 அந்த ரேஞ்சில் இருக்குது. ரொம்ப ஹை ரேஞ்ச் வந்து நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோர் போகணும். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே ஃபஸ்ட், ஐ மீன் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது. உள்ளே வந்து பாருங்கள், பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. நிறைய பேர் அதையும் கேட்குறீங்க, லாஸ்ட் வீடியோவில் கூட கேட்குறீங்க. நான் ஒரு ஒரு வீடியோவில் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். மேபி ஃபுல் வீடியோ பார்க்காதனால உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான் சொன்னது. இங்கே வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, டேரெக்டாக தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். எனக்கும் வந்து இந்த ஷாப்பில் பிடிக்காத ஒரே விஷயம் அதுதான், ஆன்லைன் பர்ச்சேஸ் இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா இவ்வளோ நல்ல சாரீஸ் வச்சுட்டு ஆன்லைன் பர்ச்சேஸ் இல்லை அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு அது வந்து பார்த்து ஆசைப்படுறாங்களே தவிர வாங்க முடியறதில்ல. ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சாரீஸ் எல்லாம் அழகாக இருக்குது, பட் எங்களால் வாங்க முடியறதில்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. பட் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. நாங்களும் மேனேஜ்மெண்ட்டை கேட்டுகிட்டே தான் இருக்கோம். எனவே நான் இப்போ ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.